Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறை அருகே புத்தாண்டில் போதை இல்லா சமூகத்தை உருவாக்கிட வேண்டும் என வலியுறுத்தி மாணவர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி. மயிலாடுதுறை அருகே மாப்படுகையில் பாலர் பூங்கா சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை டிஎஸ்பி சஞ்சீவ் குமார் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். புத்தாண்டை முன்னிட்டு போதையில்லா சமூகத்தை உருவாக்கிட வேண்டும் என்ற நோக்கில் மாப்படுகை அண்ணா சாலையில் இருந்து ரயில்வே கேட் வரை நடைபெற்ற பேரணியில் ஏராளமான மாணவர்கள் பங்கேற்றனர். மேலும் பிளாஸ்டிக் பை பயன்படுத்துவதை தவிர்ப்போம் மற்றும் குப்பைகளை தரம் பிரித்து வழங்குவோம் உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பேரணியில் சென்றன. பறை இசை முழங்க சிறுவர்கள் சிலம்பு சுற்றியபடி முன் செல்ல இந்த பேரணியானது ரயில்வே கேட் பகுதியில் முடிவடைந்தது. தொடர்ந்து மாணவர்கள் விழிப்புணர்வு உறுதிமொழியினை ஏற்றுக் கொண்டனர். முன்னதாக கேக் வெட்டி புத்தாண்டு கொண்டாட்டத்தில் மாணவர்கள் ஈடுபட்டனர்.